ஆனா TVK மாநாடுல வந்து அண்ணாவோட படத்தையும் எம்ஜிஆரோட படத்தையும் விஜய் அவர்கள் வந்து பயன்படுத்தி இருக்காரு. இது பத்தி என்ன நினைக்கலாம்? நம்ம வெளியே வந்து விஜயகாந்தோட பேனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கேயோ இடிக்குது. அதாவது முதல் மாநாட்டில் வந்து கொள்கை தலைவர்கள் எல்லாரும் போட்டோ வச்சாங்க. இப்போ இரண்டாவது மாநாட்டில் ஸ்ட்ரைட்டா அண்ணாவையும் எம்ஜிஆர் படத்தையும் பயன்படுத்த காரணம் என்ன?
அதுதான் அவங்களுடைய வியூகம். அது tvk மாநாட்டுக்கான அந்த எதிர்பார்ப்பு பயங்கரமா இந்த லாஸ்ட் 2 டேஸ்ல வந்து அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் அப்படியே அமைதியா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்போ வந்து அந்த வைபை செட் பண்ணிட்டாங்க.
செட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மீடியா முன்னாடி தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா செட் பண்ணியிருக்காங்க.
பிரஸ் மக்கள்கிட்டயும் அதே வைப் இருக்கு.
டாக் வந்துருச்சுல. இன்னைக்கு இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து சோஷியல் மீடியா வரைக்கும் இதை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அது மக்களிடமும் இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களும் மக்கள் தானே, அதனால அது வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ அந்த போட்டோவுக்கு வரணும் அப்படின்னா எம்ஜிஆர் அண்ணா, இது வந்து அவங்களுடைய ஒரு வியூகம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அந்த மாநாட்டுக்கு அவங்க பேர் வச்சிருக்கிறது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது.
ம். ம்.
எப்படி 1967 அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி திமுக வந்தாங்களோ, 77 திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கி எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரோ, அதே மாதிரி இன்னைக்கு நீங்க எல்லாம் எங்களை எவ்வளவு சாதாரணமா எடை போடுறீங்க.
ஆட்சி வந்தது. ம். ம்.
நடிகரோட கட்சி, கூத்தாடி, அவங்களுக்கு என்ன தெரியும், பனையூர் பண்ணையாரு, வெளியில வரமாட்டாரு, இப்படிலாம் பேசுறீங்கல்ல.
ம். ம்.
2026 நாங்க ரெக்கார்டு கிரியேட் பண்றோம் பாருங்க, அதே பாணியில நாங்க ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை சொல்றதுக்காக தான் அவங்க இந்த ஒரு டேக் லைனை இல்ல இந்த மாதிரியான ஒரு கான்செப்டே கையில எடுத்திருக்காங்க.
ம்.
இப்ப எல்லாரும் ஒரு மாநாடு போடுறாங்கன்னா ஏதோ ஒரு கான்செப்ட் வேணும், அதுக்கான ஒரு தீம் வேணும் இல்லையா?
ம்.
அவருடைய முதல் மாநாட்டுக்கான தீம் வந்து கொள்கை பிரகடனம் தான்.
ம்.
ஒரு நடிகர்ப்பா கொள்கையெல்லாம் அரசியலுக்கு வராருன்னு சொன்னப்ப நான் எனக்கு இந்த கொள்கைகள்லாம் இருக்கு, இவங்களுடைய கொள்கை வழிகாட்டி அடுத்து நான் பயணிக்க போறேன்.
ம்.
சரி ரைட்டு, கொள்கையை சொல்லிட்டாரு.
ம். ம்.
இப்ப என்ன பண்ண போறாரு? ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு மாநில மாநாடு தென் மாவட்டங்களுக்கு அந்த பகுதியில போட போறாரு அப்படின்னு சொல்லும் போது அதுல என்ன அப்படின்னா அங்கதான் அவர் வந்து அவங்க அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாங்க, நாங்க மாற்று சக்தி இல்ல முதன்மை சக்தி அப்படின்னா, இந்த முதன்மை சக்தினா எதிர் டிஎம்கே ஏடிஎம்கே தான் இங்க அந்த மாதிரியான முதன்மை சக்திகளாவே இருந்திருக்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சியா.
ம். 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 ம்.
மத்தபடி யார் வந்தாலும் மூன்றாவது அணின்னு சொல்லுவாங்க, இல்ல மாற்று சக்தி மாற்று கட்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை உடைச்சு நாங்க வர்றதே வந்து நம்பர் 1 இருக்க தான் வரோம்.
ம்.
அவங்களுடைய திட்டம் அதுதான். அப்போ வந்து நீங்க அண்ணாவை தவிர்த்துட்டு இங்க அவர் பேசக்கூடிய திராவிட அரசியலையோ மாநில சுயாட்சியையோ எதையுமே பேச முடியாது.
ம். ம். ம்.
அப்போ அவர் அந்த 67ன்னு சொல்றதுல அண்ணாவை சொல்றதுல அப்ப திமுகவினுடைய கொள்கைகள் எல்லாத்துலயுமே ஏத்துக்கிறாரு. அவரே சொல்றாருல, அரசியல் எதிரி தான் திமுக, திமுகவோட கொள்கையில எந்த முரண்பாடும் இல்ல.
ஆமா. கொள்கை. ஆம். ம்.
இன்னைக்கு திமுக யார் கையில இருக்குன்றதுதான் அவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
அதே நேரத்துல அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்ப அவங்க ஆட்சியில இல்ல, நாங்க வந்து அவங்கள பத்தி பேசுறது இல்ல.
ம்.
அதே நேரத்துல அதிமுகவினுடைய பங்கும் தமிழ்நாடு வளர்ச்சியில இன்னைக்கு இருக்கு.
ம். ம்.
எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இன்னைக்கும் இருக்காங்க, எம்ஜிஆர் அனுதாபிகள் இன்னைக்கும் இருக்காங்க. சோ அவங்களையும் வந்து முன்னிறுத்துறாரு.
விஜயகாந்த் பேனர்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே. இப்போ வந்து பிரேமலதா வந்து சொன்னாங்க, அதாவது விஜய் வந்து தன்னுடைய மானசீக குருவா வந்து விஜயகாந்த் அறிவிக்கிட்டோம், அதுக்கப்புறம் யார் வேணா அவங்க படத்தை வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இப்ப விஜய் வந்து அவரோட படத்தை யூஸ் பண்றது மூலமா இப்ப மானசீக குருன்னு விஜய் வந்து ஸ்டேஜில் அறிவிக்க வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி என்ன பண்ணலாம், என்ன நினைக்கிறீங்க?
விஜய் யூஸ் பண்ணலையே, அவங்கள கேட்டா என்ன சொல்லுவாங்க, நாங்க யூஸ் பண்ணலையே ப்ரோ, அங்க வெளியில இருக்க அவங்க தொண்டர்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கும், விஜயை பிடிச்சவங்களுக்கு விஜயகாந்தையும் பிடிச்சிருக்கும், கேப்டனை பிடிச்சவங்களுக்கு விஜயும் பிடிச்சிருக்கும், அதனால அவங்க வைக்கிறாங்க, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு புசி ஆனந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு நிர்வாகிகள் எங்கேயாவது பேட்டி கொடுத்து பிரேமலதா கேள்வி கேட்டா அதை அப்படியே முடிச்சிருவாங்களே தவிர இதை வந்து மேடை வரையும் கொண்டு போய் அதுக்கு பதில் சொல்ற அளவுக்கு வைக்க மாட்டாங்க.
விஜய் இல்ல அவங்க நிர்வாகிகள் தானே வச்சிருக்காங்க, அதனால அவங்க ஆ ம் ஆ ஆ
ஏன்னா பேசிக்காவே ஒரு சென்டிமெண்ட் இருக்கிறதா அவங்க நம்புறாங்க.
ம் ம்
அதாவது விஜயகாந்த் வந்து விஜய்க்கு ஒரு அறிமுகம் கொடுத்தார் இல்லையா சினிமால, அங்க தொடங்கி அவருடைய மறைவுக்கு விஜய் வந்து உருக்கமா அஞ்சலி செலுத்தினது வரைக்கும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கு.
ஆமா ம் ம்
எஸ்ஏசி நிறைய வந்து விஜயகாந்த் விஜய் பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால அந்த சென்டிமெண்ட் பேசிக்காவே இருக்கு. அதனால இப்ப இந்த மாதிரி ரசிகர்கள் வைக்கும் போது என்னன்னா, இப்போ இதை விஜயகாந்தோடைய ரசிகனோ இல்ல தேமுதிக தொண்டரோ எப்படி பார்ப்பாங்க, பரவாயில்லப்பா நம்ம கேப்டன் மேல வந்து இப்போ அன்னைக்கு விஜயகாந்த் அரசியல தீவிர அரசியல் இருந்தப்ப இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அவரை எதிர்த்து தானே பேசினாங்க.
ஆ ஆ
அவரை எந்த அளவுக்கு ட்ரால் பண்ண முடியுமோ பண்ணாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, எல்லாம் பண்ணவங்க தான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள்.
ம்
ஆனா இன்னைக்கு புதிதா அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்கிற விஜய் கட்சியில பேனர்கள் இப்படி வைக்கிறதுன்றது ஒரு வகையில விஜயகாந்த் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும்.
ம் ம்
பிரேமலதாவுக்கும் விஜய பிரபாகரனுக்கும் அது பிரச்சனையா இருக்கலாம்.
ம்
விஜயகாந்தோடைய விசுவாசிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பரவாயில்லப்பா அந்த தம்பி ஒரு கட்சி ஆரம்பிச்சு பண்றாரு, நம்ம கேப்டனை வந்து நினைச்சு பாக்குறாருல அப்படிங்கிற ஒரு இமேஜ் வரும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அதுதான் தேமுதிகவுக்கும் பிரேமலதாவுக்கும் வந்து பிரச்சனையா இருக்கும்.
ம்
அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேப்டனை வந்து என் குருன்னு சொல்லுங்க, நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்றது என்னன்னா, அந்த இடத்துல அவங்க வந்து கேப்டனுக்கான நீ சொல்ல மாட்டே அப்படிங்கிறதும் சொல்ல மாட்டாருங்கிறதும் ஒண்ணு இருக்கு.
ஆ ம் விஜய் சொல்ல மாட்டேன்னு ஒரு நம்பிக்கையில சொல்றாங்களா? ஆ ஆ
இன்னொன்னு அவங்களுக்கான அரசியல் இருக்கு இல்லையா? இப்ப அவங்க எங்க கூட்டணி வைக்க போறாங்க, கேப்டன் தானே, கேப்டன் தான் அவங்களுக்கு அங்க அடிப்படை கட்சி எல்லாமே அவர் தான்.
ம் ம்
ஸோ அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. பட் அதே நேரத்துல தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த சென்டிமெண்ட் அவங்க வேணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம் ம்
விஜயகாந்த் மேல இருக்க இமேஜ் அப்படியான ஒரு இமேஜ், தமிழக மக்கள் அவர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, எவ்வளவு நேசிச்சாங்க அப்படிங்கறத அவருடைய இறுதிச் சடங்குல எல்லாரும் பார்த்தோம். இன்னைக்கு வரையும் அந்த சென்டிமெண்ட் இருக்கு. கோயம்பேட்டு இப்ப சென்னைக்கு வர எல்லாருமே வந்து எப்படி எம்ஜிஆர் நினைவிடம், ஜெயலலிதா நினைவிடம், அண்ணா நினைவிடம், கலைஞர் நினைவிடம் போகணும்னு நினைப்பாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு சென்னைக்கு வர எல்லாருமே கேப்டனுடைய இது போய் பார்த்துட்டு வந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார்.
கேப்டன். ஆ ம்
முன்னாடி நான் சொன்ன 4 பேரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களா இருந்தவர்கள், பல ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள், அவங்க பண்ண விஷயங்கள் வேற.
ம்
கேப்டன் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் வரையும் தான் வர முடிஞ்சுது.
ம்
ஆனாலும் அவர் மீது இன்னைக்கு தமிழக மக்கள் அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இமேஜ்ல, அதாவது விஜயகாந்த் வழியில் வரக்கூடிய ஒரு அரசியல் தலைவரா விஜயை ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றது விஜய் பின்னால் இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களுடைய திட்டமா இருக்கலாம்.
ம் ம் திட்டமா இருக்கலாம். சரி, இப்ப விஜய் என்ன பேசுவாருன்னு வந்துடலாம்ண்ணா. எனக்கு மிகப்பெரிய கேள்விகள் அங்கதான் இருக்கு. என்னன்னா, முதல் மாநாட்டில் வந்து கொள்கையெல்லாம் அறிவிச்சு தன்னுடைய கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இப்போ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மேடையில விஜய் தோண்டியிருக்காரு, பேசியிருக்காரு. அத்தனைக்கு அப்புறமா இப்போ வந்து மீண்டும் மாநில மாநாடுன்னு ஒண்ணு போடுறாரு. இப்போ வந்து திமுக எதிர்ப்பு அரசியல மொத்தமா இங்கதான் பேச போறாரா, இல்ல எப்படி இந்த பேச்சு இருக்க போகுது? விஜயோட பாயிண்ட், அந்த பேச்சோட சாராம்சம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றத பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அங்க ஆக்சுவலா அஜித்தை கம்பேர் பண்ணியும் சில பேனர்ஸ் வச்சிருந்தாங்க இல்லையா, அதையும் சொல்லிட்டு அதுக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ம். ஆ ஆ ம் ம் ம்
அதுலயும் ஒரு கணக்கு இருக்கு. இப்ப நீங்க பொலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக, அதிமுக, எம்ஜிஆர், அண்ணா, இதுலயே வந்து ஒரு மெஜாரிட்டி ஆஃப் தமிழக வாக்காளர்களை நம்ம கவர் பண்ணிடலாம். இந்த ரெண்டு சித்தாந்தம் இல்ல இந்த ரெண்டு தலைவர்கள், இதுக்குள்ளதான் பெரும்பாலான வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்
சரி, அடுத்தது இன்னொரு லேயரா இதை பிரிச்சோம்னா ரசிகர்களா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் அப்படிதான், அவங்க தானே ஒரு பெரிய நம்பர்ஸா இருப்பாங்க.
ம். அஜித் ரசிகர்கள் அப்படி வச்சிடலாம். ஆ ஆ ஆ
ஸோ அப்போ அவங்கள வந்து எந்த வகையிலையும் இவங்க பகச்சிக்கவோ அல்லது சினிமாவில் இருந்தது மாதிரியான ஒரு எதிரி அந்த மாதிரியான பொசிஷன் பண்ணுவது.
ம். அரவணைச்சு எல்லாரையும் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா.
ஆமா, அதுதான் அந்த மாநாட்டிலையும் பண்ணாங்க.
ஆ ஆ
இந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தல ரசிகன், தளபதி தொண்டன்.
ஆ
ஸோ அங்க வந்து அந்த பாண்டை நாங்க உருவாக்குறோம், எங்களுக்குள்ள இனிமே போட்டி இல்லை. அதை ரசிகர்கள் மட்டும் செய்யல, விஜயே செஞ்சாரு.
ஆ
கோட் படத்தோட கிளைமேக்ஸ்ல நீ யாரோட ஃபேன் அப்படின்னு கேட்கும்போது அதை உடைக்கிறாருல.
ஆ
இப்ப இதுக்கு முன்னாடி அப்போ நம்ம யோசிச்சு பார்த்தா என்னெல்லாம் இருந்துச்சு, படங்கள்ல வந்து ரைவல்ரி டைலாக்ஸ் எல்லாம் இருக்கும், பாட்டுல வந்து இவருக்கு அவருக்கு ரியாக்ட் பண்ற மாதிரி அவருக்கு இவர் ரியாக்ட் பண்ற மாதிரி, அப்படி வந்த அந்த விஜய் அஜித் போட்டிங்கிறது அரசியல் வரும்போது அதை மெர்ஜ் பண்ணி இல்ல இல்ல சினிமா படம் வரட்டும் அப்ப நம்ம அதை பார்த்துப்போம், மற்ற நேரங்கள்ல நீ நானும் நண்ப, எங்களுக்கு வந்து விஜய் தான், மற்ற தலைவர்களை விட அவர் தாங்கிற மாதிரி ஒரு பொசிஷன் நீங்க பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
ஆ. பாட்டுகள்லாம் ஒவ்வொரு மாதிரியும் ஒன்று போயிட்டு இருக்கோம். ஆ. ம் ம்
ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ரஜினி ரசிகர்களோட ஒரு மோதல் இருக்கு.
ம். ஆ.
அந்த மோதல் போக்கு இன்னும் சரியாகல. ரஜினி ரசிகர்கள் கோவத்துலதான் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க.
இன்னும் கோவத்துல தான் இருக்காங்க.
இப்ப கூலி படம் வரும்போதே நம்ம பாக்குறோம்ல.
ஆ ஆ.
சோ அந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு. அதுல என்ன தெளிவா இருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்தந்த இடங்கள்பா விஜய் அஜித், அங்க விஜயகாந்த் இமேஜ், திமுக அதிமுகன்னு சொல்லி எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கலா தான் அந்த விஷயங்களை பிளான் பண்ணி பண்றாங்க.
ம். ம்.
இப்ப விஜய் என்ன பேசுவாரு?
அதுதான் முக்கியம். இப்போ வந்து எனக்கு என்னன்னா கவின் இஷ்யூ பேசுவாருன்னு நான் நம்புறேன், நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆனா இடைநிலை சாதிகளை எதிர்த்து விஜய் இதுவரையிலும் எதுவும் பெருசா பண்ணல, டைரக்டா போய் பண்ணல. இந்த கஸ்டோடியல் டெத் எதிர்த்து பண்ணாரு அஜித், ஒரு போராட்டம் பண்ணாரு, அஜித்குமாரோட வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தாரு, எல்லாம் ஓகே. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அஜித் இஷ்யூ, இந்த கவினோட இஷ்யூ, இது எல்லாத்தையும் வச்சு பேசுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய இஷ்யூக்கள்னா இந்த விஷயங்கள்ல கரெக்டா அவருக்கும் பொருந்தி போயிருக்கு. அடிநிலை மக்களை வந்து நசுக்கிறது, கரெக்டா சமூக நீதி, அதாவது ஒரு ஆணவ கொலை இன்னும் நடக்குது அப்படின்னா நீங்க இன்னும் சரியா பண்ணலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ஒரு இஷ்யூ. கஸ்டோடியல் டெத்துனா முதலமைச்சருக்கு கீழே, முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டுல வர காவல்துறை கிட்ட இருக்கிற ஒரு குறைபாடு தான் அது. கரெக்டா இந்த மூணு இஷ்யூ சிக்கி இருக்கிற நேரத்துல இவர் மாநாடு வைக்கிறப்போ கண்டிப்பா இதை பத்தி எல்லாம் பேசுவார் இல்லையா? பேசினாதான் அவரோட எதிர்கட்சி அரசியலுக்கு கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். அது பேசுவார்னு நினைக்கிறீங்களா இல்லை பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன்? சப்போஸ் இதை பேசணும்னா வேற இதெல்லாம் பேசுவாரு, அது ஒரு இஷ்யூ இருக்கு இல்லையா? என்னெல்லாம் பேசுவார்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவா வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சி முக்கியமான நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த கட்சியினுடைய தலைவர் பேசுறது இருக்குல்ல, அதுல ரெண்டு விதமா வந்து அவங்களோட ஸ்பீச்சை வந்து கட்டமைப்பாங்க.
ம் ம் ம்
ஒன்று வந்து அந்த கட்சி மேல இருக்கிற விமர்சனங்கள், எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும், எதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கோ அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து அந்த ஸ்பீச்ல ஒரு பார்ட் இருக்கும்.
ம்
இன்னும் சில விஷயங்கள் இருக்கும், இவங்க சில அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க.
ம்.
இவர் சில கருத்து உருவாக்கம் பண்ணுவாரு, அதுக்கு வந்து மற்ற அரசியல் கட்சிகளை பேச வைப்பாங்க.
ம்.
இப்படிதான் வந்து அந்த ஸ்பீச்சை வந்து உருவாக்குவாங்க. அது எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும். இப்போ அவங்களுடைய முதல் மாநாட்டில் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் மேல வச்ச அந்த விமர்சனங்கள்லாம் இருந்துச்சுல்ல, கூத்தாடி இவர் என்ன அரசியலுக்கு வராரு, அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கடுத்து அவர் சில விஷயங்களை சொன்னார்.
ஆ.
இப்போ நான் வந்து யார் என்னோட கூட்டணிக்கு வந்தாலும் அவங்களுக்கும் நம்ம இடம் தரணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்டைல்லையே சொன்னது, நான் பொலிட்டிக்கல் பாம்னு சொல்லி கூட்டணி ஆட்சிக்கான ஒரு கதவுகளை திறந்தார்.
ஆ. ம். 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 ஆ. ம்.
ஸோ அதை வந்து அவர் வந்து அங்க அவர் ஒரு நரேட்டிவை உருவாக்குனாரு. அதுக்கு என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்க.
ம்.
அதே நேரத்தில் விமர்சனம். அதே மாதிரி இங்க என்ன பண்ணுவார்னா டெஃபினட்டா இந்த விஷயங்களை அவர் டச் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கு, இது அவருக்கும் போயிருக்கு, அவருக்கு அந்த ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்றவங்களும் கண்டிப்பா அதை எழுதி கொடுத்துருப்பாங்க.
கட்டாயம். ம். ம். ம்.
அதுல என்னன்னா அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டெப்பு இல்லை ஒரு துணிச்சலான ஒரு நடவடிக்கையோ அந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து அவர் கண்டிப்பா கொடுக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரியான ஆணவ படுகொலை உள்ளிட்ட சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் இப்போ அதுல திமுக அதிமுகவே வந்து ரொம்ப கவனமா இருப்பாங்க.
அது கொஞ்சம் சென்சிட்டிவ் ஏரியா இல்லையா? ஆ. ஆ.
சமூக நீதி என்கிற பார்வையில இல்ல சமூக நீதி தளத்துல இயங்கக்கூடிய கட்சிகள் கூட வெளிப்படையா பல நேரங்களில் கருத்துக்களை சொல்றது இல்லை.
ம்.
இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுமே கவின் படுகொலை செய்யப்பட்டப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
ம்.
ஆனா அது ஆழமா அழுத்தமா இல்லைன்னு பலரும் வந்து அதை விமர்சனம் பண்ணாங்க.
ம். ம்.
திமுக தலைமை எடுத்த நடவடிக்கை இல்ல தமிழக அரசு எடுத்த நடவடிக்கையும் கூட ஒரு பக்கம் அவங்க பார்க்கும்போது நடவடிக்கை எடுத்த மாதிரியும் இல்ல அதுக்காக ஆறுதல் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்துல அது எதிர்த்தரப்புல இருந்து வேற மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்துடக்கூடாதுன்றதுல கவனமா தான் ஹேண்டில் பண்ணாங்க இந்த ரெண்டு கட்சிகளும்.
ம். ம்.
அதுல விஜயும் விதிவிலக்கு இல்லை, விஜயும் அப்படிதான் பண்றாரு.
ம்.
இப்ப இதெல்லாம் சரின்னு நம்ம நியாயப்படுத்தல.
அவர் அறிக்கை கொடுக்கல. ம். ம்.
எல்லாருமே வந்து எந்த ஒரு தவறு எங்க நடந்தாலும் அதுல ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்கணும், யார் பக்கம் நிக்கிறோன்றதை தெளிவுபடுத்தணுன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனா விஜய் கண்டிப்பா அந்த இடத்துல டிப்ளமேட்டிக்கா தான் மூவ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
அப்ப எதிர்த்து பேச மாட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆனா
இப்ப நமக்கே வந்து நிறைய இன்டர்வியூஸ் எடுத்தோம். நிறைய பேர் வந்து வந்து கண்டிப்பா வந்து கவின் விவகாரத்துல கருத்து சொல்லுவார் விஜய், நான் அடிச்சு சொல்றேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
கருத்து சொல்லுவாரு, ஆனா அதை வந்து ரொம்ப மென்மையா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
அது சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு விஜய் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள்ல அவருக்கு இருக்கிற ஆதரவு தளத்துல பெரிய அளவுக்கான ஒரு ஆதரவுங்கிறது பட்டியல் சமூக மக்கள் மத்தியில இருக்கு.
ம்.
விஜய் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லா ஜாதியிலும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இன்னைக்கு கட்சியா மாறும் போதும் அது வராங்கன்றதுல சந்தேகம் இல்லை.
ம்.
ஆனால் அவருக்கு பட்டியல் சமூக மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு இருக்குங்கிறத அந்த கூட்டங்களுக்கு நேரடியா போகும்போதோ இல்லை அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசும்போதோ தெரியுது. அவங்களே சொல்றாங்க எங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்குங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அதனால அதை பேசாம கடந்து போக மாட்டாரு. போனாருன்னா அது பெரிய பிரச்சனையா மாறும், பிரச்சனையா மாத்துவாங்க.
ஆ.
ஸோ அதனால கண்டிப்பா அதை பேசுவாரு. அது மட்டும் இல்லாம வேறு சில முக்கியமான தகவல்களை இல்ல முக்கியமான அறிவிப்புகளை விஜய் வெளியிடுவார்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது நெக்ஸ்ட் 6 மந்த் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய கூட்டணி முடிவுகள் எப்படி இருக்க போகுது, அந்த மாதிரியான அறிவிப்புகள் இருக்கும்.
நீங்க சொன்னீங்கல்ல ஃபர்ஸ்ட் மாநாட்டில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாம் அப்படின்ட்டு. பொலிட்டிக்கல் பாம் என்னன்னா அமைச்சரவையில இடம் உண்டு அப்படின்னு. ஆனா அந்த அமைச்சரவையில இடம் உண்டுன்னு சொல்லியும் கூட ஒரு வருஷம் ஆச்சு சொல்லி இருந்தா கூட ஒரு கூட்டணி கூட அப்ரோச் பண்ணல. திமுகவோட கூட்டணிகள் யாருமே வந்து கூட்டணி ஆட்சிக்கு இதுவரை சம்மதம் தெரிவிக்கல. அதாவது எங்களுக்கெல்லாம் கூட்டணியில ஆட்சியில பங்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிமுக தான் ஏதோ பரவாயில்ல அப்படின்னு அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர திமுக கூட்டணியில ஒரு கட்சி ரியாக்ட் பண்ணாத போது இவர் போட்ட அந்த பொலிட்டிக்கல் பாம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? ஒரு தீபாவளி பட்டாசு மாதிரி நல்லா வெடிச்சதா இல்ல ரொம்ப புஸ்வான மாதிரி ஆயிடுச்சா?
அவர் போட்ட பாம் வந்து இன்னும் வெடிக்காம தான் இருக்கு, வெடிக்காம தான் இருக்கு.
வெடிக்காம டைம் பாம் மாதிரி வச்சிருக்கா.
அதே நேரத்துல அது வந்து டிஃப்யூஸ் பண்ணிட்டாங்களா இல்ல செயல் எழுந்துருச்சான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ
அதுக்கு இன்னும் ஒரு 6-7 மாசம் இருக்கு.
ம் ஆ
அது இமிடியேட்டா ரியாக்ட் ஆகும்னு சொல்ல முடியாது இல்ல. இப்ப விஜய் வந்து இப்படி ஒரு கைகளுக்குள்ள வச்சிருக்கிற இது, இந்த கைக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது, அதுதான் விஜய்.
ம்
அதுக்குள்ள பெரிய அளவுக்கான வாக்கு சதவீதம், ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய செல்வாக்கும் இருக்கலாம், இல்ல யாரும் எதிர்பார்க்காத முடிவுகளும் இருக்கலாம்.
ம் ம்
அப்போ இதை நம்பி உடனே வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வராது. அதுக்குதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு ஒரு மாநாடு அறிவிச்சு அதை நடத்த போறதும், அதற்கு அடுத்தடுத்து விஜய் நடத்த போற மக்கள் சந்திப்புகளும் தான் மற்ற கட்சிகளை வந்து அவர் பக்கம் கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
ம் ம்
ஏன்னா இந்த 6 மாசத்துலதான் மற்ற கட்சிகளும் ஷீட் ஷேரிங் பேசுவாங்க, ஒவ்வொருத்தர்களுக்குள்ள முரண்பாடு வரும்.
ம்
அப்போ வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா விஜய் இருக்காருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் ஏற்படுத்தணும்னா அவரோட ரசிகர்களுக்கு அவர் நம்பிக்கையை ஏற்படுத்திட்டாரு.
ம் ம்
இல்லைன்னா நியூட்ரல் ஓட்டர்ஸ் மத்தியில அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்கலாம். ஆனா இந்த அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவர்களுக்கு இன்னும் வந்து பெரிய விஷயங்களை அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரணும், வந்துருவாரு போல இருக்கேப்பா விஜய், அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கே, எப்படியும் அப்படி ஒரு டாக், அப்படி ஒரு எண்ணம் வந்து அந்த தலைவர்களுக்குள்ளேயும் இந்த அரசியல்லே ஊறி போன அரசியல்வாதிகளுக்கும் வரணும் அப்படின்னா அது அவ்வளவு சீக்கிரம்லாம் வராது.
ம் ஆ ஆ அப்படின்னு.
அந்த மொமெண்டம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா வெறும் இந்த மாநாடு மட்டும் கூட போதாது.
ம்
இந்த மாநாட்டுல கூட பெரிய கூட்டம் அவங்க காமிக்கிறாங்கன்னு வைங்களேன். அது மட்டும் இல்லாம அந்த மொமெண்டம் அப்படியே கேரி பண்ணி விஜய் செல்லும் இடமெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு, இந்த எலெக்ஷனுடைய ஒரு மையப்புள்ளியா அவர் மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிகழும் போதுதான் அவர் சொன்ன அந்த பொலிட்டிக்கல் பாம் வந்து வெடிக்க தொடங்கும்.
ம் ம் வெடிக்காது. நான் இப்போ இன்னொரு சந்தேகம் எனக்கு. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முதல் மாநாட்டில் வந்து எதுவும் சொல்லப்படாத ஒரு டாப் மோஸ்ட் ஸ்டாரா விஜய் வந்தார். இப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 2.5 வருஷம், அதாவது இந்த முதல் மாநாடு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு டாப் மோஸ்ட் ஸ்டாருங்கிற பதவியை தூக்கிட்டு இப்போ அவருக்கு சேர்ற கூட்டம்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு சேர்ற கூட்டமா பார்க்கப்படுமா, இல்ல மறுபடியும் அதே சினி ஸ்டாருக்காக கூடுற கூட்டமா தான் பார்க்கப்படுமா?
கூட்டம் அதிகமா வந்துச்சுன்னு வைங்களேன், அவருக்கு கூட்டம் சேர்றதுனால யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அவங்கெல்லாம் நடிகருங்க, அவரை நடிகர் பார்க்க வராங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னா கேட்பாங்க.
ஆ ஆ அப்படின்னு. ம் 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 ம்
அதுதான் நடக்கும் கூட்டம் வந்துச்சுன்னா. ஒருவேளை கூட்டம் வரல, நாங்க தான் சொன்னோம்ல அப்பவே, அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க, போய் நடிகர்லாம் ஃபேன்ஸ்லாம் போயிட்டாங்க. ம் ம்
ஆனா விஜய்க்கு ஒருவேளை பெரிய கூட்டம் வருகிற பட்சத்துல நிச்சயமா அது வந்து ஏதோ ஒரு வகையில இம்பாக்டை ஏற்படுத்தும்.
ம்
அதை வந்து எல்லா அரசியல் வியூக வகுப்பாளர்களும் சரி, மூத்த அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு பெரும் கூட்டத்தை பணம், காசு இல்லை வேற இன்ன பிற விஷயங்கள்லாம் இல்லாம ஒரு இடத்துல திரட்ட முடியுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
ஏதோ ஒரு காரணத்துக்காக நடிகருங்கிறதுக்காக வராங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா அவர் இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறாரு இல்லையா? வரவங்க எல்லாம் வந்து அதுல ரெண்டு விதமா இருக்கு. நம்ம வந்து க்ரௌடை பார்த்து சில விஷயங்களை ரீட் பண்ணிடலாம். சில பேர் வந்து ஒரு ஃப்ளோட்டிங் க்ரௌடு இருக்கும், சும்மா நின்று யார் யார் பேசினாலும் பார்ப்பாங்க. எந்த தலைவர் வந்து எங்க கூட்டம் போட்டாலும் பார்த்து பேசுவாங்க.
ஆ.
அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க, இல்லை கை தட்டிட்டு போயிடுவாங்க, நல்லா பேசுறாரு அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ஆ.
ஆனா ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இன்னும் சில கூட்டம் இருக்கும், அதுதான் வந்து வாக்குகளா மாறும். அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும்ல. இப்ப இந்த மாநாடே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப இது வந்து இப்ப விஜய், இப்ப நம்ம டி நகர்ல விஜய் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காரு, இல்லை இங்க நின்று இருக்காருன்னு வைங்களேன், இந்த பக்கம் வர எல்லாரும் அவரை பார்ப்பாங்க போவாங்க. இந்த க்ரௌடெல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டுருமா அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
ம்.
அந்த இடத்துல அது லாஜிக்கல் கொஸ்டின்.
ம்.
பாரப்பத்தின்ற ஊர் வந்து இந்த மதுரையை அந்த சுத்து வட்டாரத்துல தெரிஞ்சிருக்கும்,
ஆ. மதுரையில இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் விருதுநகர் பார்டர்ல இருக்க அந்த ஊரு.
அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இன்னைக்கு பாரப்பத்தின்னு சொன்னா எவ்வளவு பேருக்கு தெரியும்?
ஆ.
அந்த ஊரே அவ்வளவு பெரிய அளவுக்கு ரீச் ஆகிற அளவுக்கு அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஊரா மாறிடுச்சு. வீசால எப்படி மாறிச்சோ அந்த மாதிரி.
ம்.
அப்படியான ஒரு சூழல்ல தமிழ்நாட்டின் மூலை முடுக்குல இருந்து எல்லாம் கிளம்பி அவன் அவன் வண்டியை பிடிச்சிக்கிட்டு சாப்பாடு எங்கேயோ போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றாங்களோ இல்லை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போறாங்களோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த மாநாட்டில் போய் உட்கார்ந்து விஜய் பேச போகிற அந்த பேச்சை கேட்டுட்டு ரிட்டர்ன் வர அளவுக்கு ஒரு எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னா அது வெறும் நடிகர் விஜயை பார்க்கறதுக்காக மட்டும் இவ்வளோ பேர் போயிட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்காக போறவங்க இருப்பாங்க, பட் அது ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தானே இருக்கும்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற அதுவும் ஒரு வீக் டேல ஆக்சுவலா வந்து எல்லாரும் யோசிச்சாங்க.
ஆ.
நானே கூட யோசிச்சேன், என்னப்பா எல்லாம் சண்டே தானே வைப்பாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் மாநாடுனா சண்டே வைக்கிறது தான் எல்லாருக்கும் வசதியா இருக்கும்.
ஆ.
வியாழக்கிழமை வைக்கிறாரேப்பா, ஒருவேளை வி சென்டிமெண்டா அப்படின்னு கூட யோசிச்சோம்.
ஆ. இல்ல 25ல இருந்தாலும் 21க்கு வந்திருக்காங்க.
ஆமா, அதுல இருந்தாலும் ஒரு வீக் டே தானே, அதுவும் மண்டேல தான் வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமா, ஆமா. ஆ.
அப்படி இருக்கும்போது எப்படின்னு யோசிச்சா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க ஒரு பெரிய கூட்டத்தை அங்க திரட்டி காமிக்கிறாங்க அப்படின்னா
ஆ, கண்டிப்பா விஜய்க்கு சேர்ந்த கூட்டம் தான். அதாவது அரசியல் தலைவர்.
பெரிய அளவுக்கு ஏதோ அந்த கிரௌட் பண்ண போகுது, அவரோட இம்பாக்ட் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆ. ம்.
அதனால இந்த கூட்டம் எல்லாத்தையும் மாத்திரும் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனா இதை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற அளவுக்கோ இல்லை எளிதாக கடந்து போகக்கூடிய கூட்டம் அப்படின்னு நிச்சயமா இதை இங்க இருக்கிற ஆளும் கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ நினைக்கவே மாட்டாங்க.
ம். சரிண்ணா. இப்ப வந்து கடைசியா என்னென்ன எதை பத்தியெல்லாம் பேசுவாங்கன்னு ஒரு லிஸ்ட் நம்ம போடலாம்ண்ணா. அதாவது நம்ம வந்து மாநாடு முடிஞ்ச அப்புறம் பார்ப்போம்னு வச்சுக்கலாமே.
அது ஆதவ அர்ஜுனாவோ ஜான ஆரோக்கியசாமி தான் போட முடியும். அந்த லிஸ்ட் தெரியும்.
அப்படியா?
ஆனா கண்டிப்பா எல்லா இஷ்யூவும் டச் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனைகள், வாழ்வாதார பிரச்சனைகள் எல்லாத்தையுமே டச் பண்ணுவாங்க.
ம். ம்.
டச் பண்ணாம போக முடியாது.
ம்.
அந்த ஸ்பீச்சை அப்படிதான் வடிவமைச்சிருப்பாங்க.
ம்.
இதுல என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ அவர் பேசிட்டாருன்னா அது ஒரு செய்தி ஆகும்னு வைங்களேன்.
இதுவரையிலும் எல்லா விஷயத்துக்கும் அறிக்கை கொடுத்துட்டாரு. இப்ப வந்து மறுபடியும் அதே விஷயத்தை தான் திரும்ப வந்து ஸ்டேஜ்ல பேசுற மாதிரி இருக்கும்.
எஸ்,
ஏன்னா ஒரு 2.5 வருஷமா எதை பத்தியெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் பேசுச்சோ, அதாவது திமுக எதிர்ப்பு எதெல்லாம் இருக்கோ, இல்ல முக்கியமான இஷ்யூஸ் பத்தி எல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காரு. அதே விஷயத்த வந்து கிரௌடு மத்தியில பேசினா அதே அளவு ஒரு இம்பாக்டை கொடுக்குமா கிரௌடு மத்தியில விஜய்க்கு?
அதாவது இருக்கும். அதாவது எப்படின்னா, பல பிரச்சனைகள்ல அவர் கருத்து சொல்லலைன்னு இருக்குல்ல.
ம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கவின் இஷ்யூ மாதிரியான இடங்கள்ல நேரடியா அவர் சொல்லலை, இல்ல அழுத்தமா சொல்லலை, அதுக்கெல்லாம் நிச்சயமா பதில் சொல்லுவார்.
ம். ம்.
நான் அதான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, ரியாக்டிவா ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் விஜயோட ரியாக்ஷன் என்ன அதெல்லாம் சொல்லிடுவார்.
ஆ. ம்.
இன்னும் அவர் மேல பொதுவா சில விஷயங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, பிஜேபியோட பி டீம், அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார்.
ம். ஆ.
திமுக எதிர்ப்பு ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணுவார்.
ம்.
அதே அளவுக்கு பிஜேபி எதிர்ப்பையும் அவர் பேச வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அதை எப்படி அவர் பேச போறாருன்றதான் ரொம்ப அதிகமா கவனிப்பாங்க.
ம்.
இப்போ ஏன்னா இப்போ அவருடைய ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு 20 நிமிஷம் டிஎம்கே பத்தி பேசுறாரு, ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ இல்லை ஒரு 5 நிமிஷம் தான் பிஜேபி பத்தி பேசுறாருன்னா அவர் மீது இருக்கிற அந்த விமர்சனம் மீண்டும் வரும்.
ம். பிஜேபியோட பி டீம்னு திரும்ப சொல்ல ஆரம்பிப்பாங்க.
பாத்தீங்களா, பாருங்க பேசவே இல்லையே, 20 திமுக பத்தி பேசுங்க சார், ரைட்டு, பிஜேபி பத்தி ஏன் நீங்க பேச தயங்குறீங்க, எவ்வளவு இன்னைக்கு நடந்திருக்கு, இதெல்லாம் நீங்க பேசிதானே ஆகணும்.
ஆ. சும்மா பேருக்கு மட்டும் பேசியிருக்காங்களே. ஆ. ம்.
இப்போ எலெக்ஷன் கமிஷன் பண்ண தவறுகள் பத்தி ராகுல் காந்தி அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு, அதெல்லாம் நீங்க எடுத்து பேசியிருக்கணும்ல, இதெல்லாம் பிஜேபி அரசாங்கம் தவறுகள் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் நீங்க ஏன் பேசலீங்கன்ற கேள்வி வரும்.
ம்.
கண்டிப்பா அவர் அதையும் பேச வேண்டிய நிர்பந்தம் இருக்கும், அப்படி பேசுவார்னு நினைக்கலாம்.
ம்.
அதே போல கூட்டணி தொடர்பான விஷயங்கள், இவர் வந்து அண்ணா திமுகவோட போய் கூட்டணி சேர்ந்துருவாரு, இவர் வந்து ஒரு 40 தொகுதி வாங்கிட்டு போயிடுவாரு அப்படின்னு சில நரேட்டிவ்ஸ் இருக்கு, அதை உடைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுவாரு.
ம். ம்.
அதே நேரத்துல திமுக கூட்டணி கட்சிகளை சீண்டக்கூடிய வகையில பேச வாய்ப்பு இருக்கு.
ம்.
திமுக கூட்டணியை உடைப்பதற்கான முயற்சியில இல்ல அதை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கோ அதெல்லாம் ட்ரை பண்ணுவாரு. அதை வந்து எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா பண்ணலாம்னு திங்க் பண்ணுவாங்க. அந்த முயற்சி தான் முதல் மாநாட்டை கூட்டணி ஆட்சி, அது எடுபடலை நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வரையும்.
ம்.
அப்ப அடுத்தது என்ன, இங்க வந்து இப்போ அரசு
கூட்டணி கட்சிகளை சீன்றதுன்னா கூட்டணி கட்சிகள் மேல தாக்குதல் கிடையாது. இன்னும் கூட்டணியில் இருக்கமே அவங்கள கில்ட் ஃபீல் கொண்டு வர்ற மாதிரி பேசுவாரு.
மக்கள் மத்தியில வந்து அவங்க மேல ஒரு அவப்பெயரை இல்ல நெகட்டிவிட்டியை உருவாக்குற மாதிரி பேசுவாங்க,
நெகட்டிவ். பாருங்க இவ்வளவு தப்பு பண்றாங்க ஆனா இன்னும் கூட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற ஒரு அவ பேர் மாதிரி.
அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு அவங்கள ரியாக்ட் பண்ண வைப்பாங்க. அது ஒரு அந்த மாதிரி பிளான் இருக்கலாம்.
ஆ.
அண்ட் அதுக்கடுத்து பனையூர் பண்ணையார், இவர் வெளியிலேயே வரமாட்டுறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அவரும் அப்படிதான் இருக்காரு, பல நேரங்கள்ல அவர் வெளியில வராம தானே இருக்காரு.
ம்.
அப்ப அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல முயற்சி பண்ணுவாரு.
ம்.
இனிமே பாருங்கடா நான் இறங்கி வரேன், அந்த மேடையில அந்த மாநாட்டுல சொன்னார் இல்லையா, நான் வரேன் அப்படின்னு ஒரு இதுல என்னுடைய கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு வரேன்னு. இப்ப இந்த மாதிரியான சில விஷயங்களை அவர் சொல்ல முயற்சி பண்ணுவாரு.
ம்.
எந்தெந்த விஷயங்கள்லாம் தவெக மேல ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்படுகிறதோ அதை உடைப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே நேரத்துல நாங்க தான் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா இங்க நிக்க போறோம், பிரைமரி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலையும் மற்ற அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அதோட சேர்த்து கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், கட்சி கட்டமைப்பு, இதுக்கெல்லாமும் வந்து அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விடை தரக்கூடிய ஸ்பீச்சா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனா அதை தாண்டி வேற யாரும் பெருசா பேசுவாங்களான்னு தெரியல. ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு பெரிய லென்த்தி ஸ்பீச் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எந்த மீட்டிங் போனாலும் விஜய் பேசுறதை விட அவருடைய ஸ்பீச் வந்து ப்ரொலாங்டா இருக்கும்.
கவனம் ம்.
ஸோ அதனால இந்த மாநாட்டிலையும் அவருக்கு ஸ்பேஸ் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பேஸ் கொடுக்குறாங்களா இல்லை அவரா எடுத்துக்கிறாரான்னு நமக்கு தெரியல, பட் அது இருக்கும்.
ம்.
அதை தாண்டி புசி ஆனந்தோ இல்லை மற்ற நிர்வாகிகளோ வந்து வழக்கம் போல விஜய்க்கு ஆதரவாக இல்லை விஜய் புகழ்ந்து பேசுவாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு.
விஜய் மாநாட்டுல விஜய் என்னெல்லாம் பேசுவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.